என்மேல் விழுந்த மழை துளியே, இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? இன்று எழுதிய என் கவியே, இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்?
hi all, எல்லாருக்கும் வணக்கம். புன்னகை மலரட்டும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி வந்து சண்டே ஈவினிங் வந்து கபாப் செய்யலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ஜூன் டூ இல்லை, அதுக்கும் பிஃபோர் எடுத்த சண்டேவோடைய vlog தான் பார்த்துட்ருக்கீங்க. சாம்பார் வச்சுருக்கேன். ஸோ சாம்பாருக்கும் ரசத்துக்கும் ஏற்ற மாதிரி கபாப் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு, கறி குழம்பு வேண்டாம் அப்படின்றதுக்காக கறி வேண்டாம் அப்படின்ட்டு. மோஸ்ட்லி வந்து கறி வந்து நாங்கள் ரெடி சிக்கனாக வந்து எடுக்க மாட்டேன். எனக்கு வந்து பர்சனலாக பிடிக்காது ரெடி சிக்கன். Because வந்து அது வந்து கட் பண்ணி வச்சு ரொம்ப நேரம் அப்படியே வந்து இருக்கும். ஓப்பன் ஸ்பேஸில் தான் வச்சுருப்பாங்க மோஸ்ட்லி கறி கடையில். நம்ம எந்த இதுவாக ரெடி சிக்கன் வாங்கினாலும் ஒன்று அது ஃப்ரீஸ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுருப்பாங்க. கட் பண்ணோன்னே ஃப்ரீசரில் வச்சா கூட பரவாயில்ல, பட்டு மோஸ்ட்லி வைக்க மாட்டாங்க. அதனால் நான் வந்து எப்போவுமே கோழியாக வாங்கி நான் அதை கட் பண்ணி அதை தான் வாங்கிட்டு வருவேன். அது எப்படியும் ஒரு ஒன்றரை கிலோ இல்லை ரெண்டு கிலோ வரும். It's okay, பரவாயில்ல அப்படின்றதுக்காக நான் அப்படி தான் வாங்கிட்டு வருவேன். நான் எப்போவுமே ரெடி சிக்கன் ப்ரெஸ் ப்ரிஃபர் பண்ணவும் மாட்டேன். அது உடம்புக்கு நல்லதும் கிடையாது, அதை வாங்கவும் வாங்காதீங்க. அண்டு வந்து ஃபாரம் கோழியே வந்து ப்ரிஃபர் பண்ணுறது இல்லை. ஃபாரம் கோழியாக இருக்கட்டும், பாய்லர் கோழியாக இருக்கட்டும், ரெண்டுமே வந்து உடம்புக்கு கெடுதல் தான். பசங்களுக்கு வந்து அதிகம் கொடுக்கக்கூடாது. பசங்க பசங்க வந்து ரொம்ப சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என் பையன் வந்து கேட்பான், கபாப் கேட்பான், பிரியாணி கேட்பான். பிரியாணியில் கூட பீசஸ் சாப்பிட மாட்டான், சாப்பாடு தான் சாப்பிடுவான். அந்த ஃப்ளேவர் வந்து அவனுக்கு பிடிக்கும். ஸோ அதனால் லக்ஷிதாக்கு வந்து பிடிக்கும். நாங்கள் அந்தளவுக்கு நான் கொடுக்கறது கிடையாது. Because அவளுக்கு கொஞ்சம் ஸ்டொமக்கில் ப்ராப்ளம் இருக்குது. டாக்டர்ஸ் வந்து நான்வெஜ் அதிகம் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றதுனால அதிகமாக கொடுக்குறதில்ல. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கொடுத்தாலே ரொம்ப ரேர் தான் அவளுக்கு. கறி குழம்பு வச்சோன்னா குழம்பு மட்டும் ஊற்றி கொடுப்பேன், அதுவும் அதிகம் கிடையாது. ஏன்னா கொடுக்காமலும் இருக்க முடியாது பசங்களுக்கு இல்லைங்களா. அது வந்து அவளுக்கு ஒரு மாதிரி விக்ஸ் ஆகிடும். நம்ம வந்து வீட்டில் வந்து எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும், நம்ம வேண்டான்னு சொன்னால் பசங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலும் எல்லாரும் கேட்பாங்களா அப்படின்னா ஒருத்தர் போல் எல்லாருக்குமே ஒருத்தருக்காக எல்லாரும் வந்து விட்டு கொடுப்பாங்க அப்படின்றது ரொம்ப ரேர் தான். ஸோ அதனால் நான் அவங்களுடைய ஆசையை நம்ம ஏன் கெடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்ட்டு. பசங்களுக்கு நான் அந்தளவுக்கு நான் கொடுக்கறது கிடையாது.
சிக்கன் வந்து ரொம்ப கொடுக்காதீங்க, அதிகமாக அப்பப்போ கொடுக்கறது ரொம்ப ரிஸ்க்கு. அண்ட் இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணி அதிகமாக கொடுக்கறது அதை விட ரொம்ப ரிஸ்க்கு. அண்ட் வந்து நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது அடுப்புக்கிட்ட இருக்கும்போது ஸ்டவ் கிட்ட கேஸ் மேலே நம்மளுக்கு நினப்பு இருக்கணும். இல்லைன்னா இப்படி தான் ஆயிலெல்லாம் வந்து கீழே ஊற்றிக்கும். நல்ல வேளை மேலே ஊற்றலை, நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றி இருந்ததுன்னா சூப்பர் சம்பவம் ஆயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அன்றைக்கி வந்து கபாப்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு, ஏன்னா அன்றைக்கி நான் ஏன் அதோட கட் பண்ணிட்டேன் அப்படின்னா கேமரா ஹேண்டில் பண்ணிவிட்டு நான் கபாப் செய்யும் போது எண்ணெயை கீழே ஊற்றிட்டேன். ஸோ நான் பயந்துட்டு அதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மண்டே மார்னிங் வந்து அக்ஷய்க்கு வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லக்ஷிதாக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகல, டுவெண்ட்டி செவன்த் அன்றைக்கி அக்ஷய்க்கு ஸ்டார்ட்டு. ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அதிகமாக நான் டீ குடிக்கிறது இல்லைன்னு நான் நிறைய vlogல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு தடவை நான் சொல்லிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து லெமன் வாட்டர் வந்து குடிக்கலாம், சியா சீட்ஸ் போட்டு அப்படின்ட்டு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பால் வந்து சைட் பை சைட் காஞ்சிட்ருக்குது. சாம்பார் சூடு பண்ணிகிட்ருக்கேன். நம்மளுக்கு லெஃப்ட் ஓவர்ஸ் எல்லாமே சூடு பண்ணிகிட்ருப்பேன். நைட்டு தான் நாங்கள் எப்பவுமே குழம்பு வைப்பேன் அப்படின்றதுனால மார்னிங் எழுந்து டிஃபன் செஞ்சுட்டு ஒயிட் ரைஸ் செஞ்சுட்டு குழம்பு சூடு பண்ணி நான் கடைக்கு எப்போவுமே கொடுத்து அனுப்பிடுவேன். Because நாங்கள் எயிட் ஓ கிளாக்லாம் வந்து சாப்பாடு வந்து ரெடியாக இருக்கணும். Eight o'clock or eight தேர்ட்டிக்குள்ளே வந்து லஞ்ச் ரெடியாக இருக்கணும் கடைக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் நம்மளால் போய் ரிட்டன் ரிட்டன் போய் போய் கொடுத்துட்டு வர முடியாது, கடை கொஞ்சம் தூரம். ஸோ டிஃபனுக்கு ஒரு டைம் போயிட்டு அண்ட் வந்து க லஞ்சுக்கு ஒரு தடவை போயிட்டு அவங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க. காலையில் போயிட்டால் ஈவினிங் தான் வருவாங்க. ஸோ அதனால் நம்ம ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். லெஃப்ட் ஓவர்ஸ் எல்லாமே நான் சூடு பண்ணி எடுத்து வச்சுட்டு அண்ட் ஃபஸ்ட்டு வெசில் வந்து வாஷ் பண்ணிக்கல. எனக்கு வந்து அங்கே அந்த இடத்துல நான் சாப்பாடு செய்கிறதுக்கு அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து வெசில்ஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்பப்போ நான் செய்கிறத அந்தந்த டைமில் அங்கங்கே கழுவி வச்சுருவேன். அதனால் அங்கே நிறைய வெசில்ஸ் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து அது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் நான் சாப்பாடு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு காஃபியோ டீயோ இல்லை ஹாட் வாட்டரோ ஏதோ ஒன்று நம்மளுக்கு கொஞ்சம் வயிற்றுக்கு போட்டுடணும் இல்லைங்களா, காலையில் பசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வெசில்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவன் பிரியாணி கேட்டிருந்தான் நேற்றே, சிக்கனில் பிரியாணி வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் செய்யலை. இன்றைக்கி வந்து நான் சோயாபீன் போட்டு சோயா சங்க்ஸ் போட்டு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி செஞ்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் போடாமல் சோயா சங்க்ஸ் பிரியாணி தான் செஞ்சேன். வெங்காயம்லாம் கட் பண்ணியாச்சு. வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு நிறைய மசாலாஸ் போடாமல் பசங்களுக்கு கொடுக்கும்போது மசாலாஸ் வந்து கம்மி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பசங்க கொஞ்சம் ஒரு வாய் எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன், ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சைட் பை சைடு வந்து மணத்தக்காளி கீரை வந்து கிடைக்கல, ரொம்ப இங்கே ரேர். மணத்தக்காளி கீரை இந்த ஊரில் கிடைக்கவே கிடைக்காது. அரைக்கீரை சிறுகீரை கூட கிடைக்கும். இங்கே நிறைய வந்து வாங்குறாங்க அப்படின்னா வெந்தயக்கீரை, பாலக்கீரை தான், தண்டுக்கீரை, இது மூணு தான் நிறைய வாங்குவாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து மணத்தக்காளி கீரை கிடைக்கிறது ரொம்ப ரேர். அன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரை கிடைச்சிருந்தது. சொல்லி வச்சு எடுத்துகிட்டு வரணும், அப்படி இல்லைன்னா யாராச்சும் ரேராக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா கிடைக்கும். ஸோ மணத்தக்காளி கீரை வந்து தான், அதனால் அதை வந்து நான் கடைஞ்ச மணத்தக்காளி கீரைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கீரை கடையல்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். கீரையில் சுட சுட சாப்பாடு போட்டு நெய் போட்டு அப்பளம், உருளைக்கிழங்கு இல்லை முட்டை இந்த மாதிரிலாம் வறுத்து வச்சு சாப்பிட்டா பா சொர்க்கம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் கட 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 கடன்னு கட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கீரி போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா டில் நல்ல ப்ரௌன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். அப்போ அதோட டேஸ்ட் வந்து பிரியாணி டேஸ்ட் வந்து கொஞ்சம் வரும். ஸோ அதனால் அப்படி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நிறைய வெங்காயம், ஒரு நாலு அஞ்சு பெரிய வெங்காயம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். ஆயில் போட்டுட்டு ஹோல் ஸ்பைசஸ் பட்டை லவங்கம் எல்லாமே போட்டு நல்லா அது நல்லா ஃப்ரை ஆகணும். பட்டப்பட்டான்னு வெடிக்கணும், அந்த கிராம்பெல்லாம் வந்து வெடிக்கணும். அப்போ தான் வந்து அது நல்லாயிருக்கும் அதோட ஃப்ளேவர். கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு மொராக்கி அது என்ன மராட்டி மொக்கு இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து போட்டுருணும். நடுவில் நடுவில் வந்து கனடா மிக்ஸ் ஆகி வந்தால் கோச்சிக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை வதக்கிட்டு இருக்கும் போதே நான் பருப்பு ஊற வச்சுருந்தேன். பருப்புக்கும் தக்காளி, பச்சை மிளகா, சீரகம், மஞ்சத்தூள் போட்டுட்டு மணத்தக்காளி கீரை க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் போட்டுட்டு ஒரு மூணு நாலு விசில் வந்து வச்சு எடுத்தாச்சு. சைட் பை சைடு ஒன்றுக்கு ஒன்று, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று தான் நம்ம இது வந்து சூப்பர் பவரா அப்படின்றது வந்து எனக்கு தெரியாது. பட் எல்லா இந்தியன் மாம்ஸுமாக இருக்கட்டும், இந்தியன் மாமுன்னு இல்லை, மாம்னு வந்தாலே சைட் பை சைடு இந்த கையில் ஒரு வேலை அந்த கையில் ஒரு வேலை அப்படின்னு செய்கிறது வந்து ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதுக்காக போய் எந்த கோர்ஸும் படிக்க தேவையில்ல. இதுக்காக போயிட்டு பிகாம் எம்எஸ்சி அந்த அளவுக்கு படிக்க படிக்கலை அப்படின்னாலும் இதெல்லாம் வந்து எல்லா மாம்ஸும் செய்கிறது தான். படித்தாலும் படிக்கலைன்னு இந்த வேலை நம்மக்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம என்ன தான் படித்தாலும் பசங்க எல்லாருமே வந்து ஒன்றா தான் படிக்கிறாங்க. ஆம்பளை பசங்களும் படிக்கிறாங்க, பொம்பளை பசங்களும் படிக்கிறாங்க. ஆனால் நம்ம கையில் வந்து அந்த பெண்ணையும் புக்கையும் கொடுத்தாலும் அந்த கரண்டியும் தொடப்பக்கட்டையும் விடலை, தொடப்பத்தையும் கையில் கொடுத்துட்றாங்க. இது ஒரு சைடில் பண்ணு, அதை ஒரு சைடில் பண்ணு அப்படின்ற மாதிரி. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the gents வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாரையும் மாறிட்டாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அண்ட் எல்லாருமே வந்து எப்படி கேரிங்காக சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி ஓரளவுக்கு லேடிஸும் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்காதவங்களும் இருக்காங்க. ஈக்குவல் டு ஈக்குவலாக தான் இருக்கிறாங்க எல்லாருமே அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இவங்களதுலேயும் தப்பு இருக்கும், அவங்களதுலேயும் தப்பு இருக்கும். எல்லாருமே பர்ஃபெக்ட் அப்படின்னா கிடையவே கிடையாது. எல்லாருமே பர்ஃபெக்ட் கண்டிப்பாக கிடையாது. எல்லாருக்கிட்டேயுமே ஒரு இம்பர்ஃபெக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். எல்லாருமே தப்பு செஞ்சுருப்பாங்க. தெரியாமல் செய்கிறது தான் எல்லா தப்புமே. அதை வந்து ரொம்ப பெரிய விஷயமா வந்து பெருசாக்காமல் நம்ம டேக் it ஈஸியாக எடுத்துக்கலாம். அந்த டைமில் அது பெரிய விஷயமா இருக்கும். நம்ம பின்னாடி அதை யோசித்து பார்க்கும்போது அடைச்சா இவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கோமே, இவ்வளோ இந்த விஷயத்தை நம்ம ஏன் இப்படி பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு தோணும். அதெல்லாம் டேக் it ஈஸியாக எடுத்துகிட்டு விட்டுடுங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா ஹோல் ஸ்பைசஸும் வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தேன். அதிலே வந்து சோயா சங்க்ஸையும் போட்டுட்டு மசாலாசெல்லாம் நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விடுறேன். இதுக்கு சோயா சங்க்ஸ்க்கு போடும்போது நீங்கள் உப்பு போட வேண்டாம். ஏன்னா நீங்கள் இந்த டைமில் வந்து டிஷ்க்கு சே தேவையான எல்லா உப்பையும் போட்டுட்டிங்கன்னா சோயா சங்க்ஸ் வந்து நம்மளுக்கு அப்சர்வ் பண்ணிடும். ஸோ அதனால் இது வந்து கொஞ்சம் நல்லா சாட்டே ஆகட்டும். சாட்டே ஆச்சுன்னா தான் உள்ளே வந்து ஒரு மாதிரி ராவாக இல்லாமல் ஸ்பைசஸ் இல்லாமல் ஒரு மாதிரி பச்சையாக இருக்கிற வாசனை இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதில் நல்லா சாட்டே பண்ணி அது நல்லா ஆயிலில் கொஞ்சம் பாயில்ட் ஆகும்போது அதில் உள்ளே வந்து அந்த மசாலாஸ் எல்லாம் இறங்கும். ஸோ அதனால் அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. அரிசி எவ்வளோ எடுத்திங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி அரிசி போட்டு நான் ஒரு டூ விசில்ஸ் வந்து வச்சு எடுத்துட்டேன். சைட் பை சைடு வந்து எனக்கு அங்கே இந்த சைடில் பொன்னாங்கண்ணி கீரையும் வந்து வெந்துடுச்சு. பொன்னாங்கண்ணி கீரை புஸ்ஸுன்னு விசில் வந்துடுச்சு. புஸ்ஸுன்னு விசில் எல்லாமே வந்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு குக்கர் யூஸ் பண்ணும்போது சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள். நான் ஆனில் இருக்கும் போதே தான் குக்கர் எப்பவும் போல் தான் வச்சேன். ஒரு ரெண்டு விசில் வந்துட்டு தேர்ட் விசிலில் வந்து பிளாஸ்ட் ஆகிடுச்சு. அது நல்ல வேளை சைடில் வந்துச்சு, பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்தேன் நான். காட் கிரேஸ் எதுவும் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். கடவுள் காப்பாற்றினாலும் யார் காப்பாற்றினாங்களோ, பட் thanks to God அப்படின்னு தான் சொல்லணும். கரண்ட் போனதுனால தான் இப்படி தெரியுது. வீட்டில் கரண்ட் போயிடுச்சு அன்றைக்கி காலையில். ஸோ லைட் ஃபோக்கஸ் மட்டும் அப்படி தெரியுது. இப்போ வந்து கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா சட்டியில் போட்டு கடையணும். மிக்சியில் போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு வராது. நான் ஃபஸ்ட்டு வந்து மிக்சியில் தான் எப்போவுமே போடுவேன். எனக்கு வந்து கடையிறதுக்கு அந்தளவுக்கு தெரியாது. பட் இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வேக வச்சுட்டு வேக வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் கடைஞ்சிங்கனாலே நல்லா கடைஞ்சிரும். அண்ட் கல் உப்பு போட்டு கடையும் போது சூப்பர் பர்ஃபெக்டாக கடைஞ்சிரும். சட்டியில் போட்டு கடையும் போது அதோடைய டேஸ்ட்டே வேறு. மிக்சியில் போட்டு நீங்கள் நீங்கள் ஒரு பல்ஸில் எடுத்தால் கூட அதோட டேஸ்ட்டு மாறிடும். பட் சட்டியில் போட்டு கடையிறது தான் டேஸ்ட்டு. அதுதான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அந்தளவுக்கு கீரை ஃபஸ்ட்லாம் சாப்பிட மாட்டார். பட் இப்போ வந்து மிக்சியில் போடாததுக்கப்புறம் நல்லா சாப்பிட்றாங்க. கீரை மிக்சியில் போட்டால் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதோடைய டேஸ்ட்டே வந்து வாசமே வர மாட்டேங்குது. அந்த கீரை கடைஞ்ச ஒரு வாசமே இல்லை. நெய் போட்டு அந்த கீரை போட்டு சாப்பிடும் போது அதில் ஒரு வாசம் வரும் பார்த்தீங்களா, அது அப்படி இருக்கும். பட்டு மிக்சியில் கடைஞ்சிங்கன்னா அது வராது. தயவு செஞ்சு மிக்சியில் மட்டும் கடையாதீங்க, சட்டியில் போட்டு கடைங்க. ஒரு ரெண்டு மூணு விசில் நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டிங்கனாலே அது நல்லா க மஞ்சு வந்துடும். அப்புறமா நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் கல்லுப்பு போட்டு கடைஞ்சிங்கன்னா சூப்பர் ஈஸியாக வந்து கடைஞ்சிடலாம். இப்போ வந்து கீரைக்கான தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு காஞ்ச மிளகா பூண்டு நல்லா வதக்கிட்டு அதில் போட்டுருவோம். அவ்வளோதான். நாங்கள் நான் வந்து கீரையை ரீஹீட் பண்ண மாட்டேன். கீரை வந்து எப்பவுமே வந்து ரீஹீட் பண்ணக்கூடாது, கொதிக்க வைக்கக்கூடாது. ஏன்னா கீரையில் வந்து நிறைய அயன் டெஃபிஷியன்சி இருக்குது. நம்ம வந்து அதை திரும்ப ரீஹீட் பண்ணும்போது அது நம்மளுக்கு ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஸ்டொமக் அப்செட் ஆகிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கீரையை மட்டும் ரீஹீட் பண்ணாதீங்க. கீரை அப்போ செஞ்சு அப்போ சாப்பிட்டு அப்பயே காலி பண்ணும். ரீஹீட் பண்ணி சாப்பிட்றது நல்லதில்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். பட் உங்களுடைய பார்வையில் அது எப்படி இருக்குது, அது நீங்கள் அது நான் எதனா தப்பாக சொல்லியிருந்தேன்னா எனக்கு அதை சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இப்போ வந்து நல்லா நான் கடப்பாக்கல் மேலேயே வச்சு கடையலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். ஏன் நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், கீழே தரையில் எடுத்து வச்சுட்டு நம்ம ரெண்டு காலில் பிடிச்சிட்டு நம்ம கடைவோம் இல்லைங்களா, அதுதான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக கடைஞ்ச மாதிரி இருக்குது. எனக்கு இப்படிலாம் கடைஞ்சா எனக்கு கடைஞ்ச மாதிரியே இல்லை, எனக்கு இது செட் ஆகலை.
மண்ணை திறந்தால் நீர் இருக்கும், என் மனதை திறந்தால் நீ இருப்பாய்.
ஒலியை திறந்தால் இசை இருக்கும், என் உயிரை திறந்தால் நீ இருப்பாய்.
வானம் திறந்தால் மழை இருக்கும், என் வயதை திறந்தால் நீ இருப்பாய்.
இரவை திறந்தால் பகல் இருக்கும், என் இமையை திறந்தால் நீ இருப்பாய்.
என் மேல் விழுந்த மழை துளியே, இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? இன்று எழுதிய என் கவியே, இத்தனை நாளாய் எங்கிருந்தாய்? இலையும் மலரும் உரசுகையில் என்ன பாஷை பேசிடுமோ?
அலையும் கரையும் உரசுகையில் பேசும் பாஷை பேசிடுமோ?
மண்ணும் விண்ணும் உரசுகையில் என்ன பாஷை பேசிடுமோ?
பார்வை இரண்டும் பேசிக்கொண்டால் பாஷை ஊமையாய்விடுமோ?
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள். Thanks for வாட்சிங், keep supporting me, take care and love you, bye. எப்போதும் சொல்கிற மாதிரி புன்னகை மலரட்டும், சிரிச்சுட்டே இருங்க. Don't care about anything. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுங்கள். பாய்.